ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்து யமுனாவை கேட்குறாங்க, அம்மாவை நினச்சி பார்த்துருந்தா நீ இப்படிலாம் பண்ணியிருப்ப, ஏன்டி இப்படி பண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா சொல்கிறாங்க, ராகவ் வந்து என்கிட்ட ப்ராப்ளம் பண்ணியிருந்தப்போ நிவின் தான்க்கா என்னை காப்பாற்றினாரு. அவர் கூட இருக்கும்போது நான் ரொம்ப செக்யூராக ஃபீல் பண்ணேன். அப்பா மாதிரி அவரும் என்னை கலெக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து நிவினை திட்டுறாங்க. உனக்கும் ராகினிக்கும் மேரேஜ்னு தெரிஞ்சப்பவே நான் மூவ் ஆன் ஆயிட்டேன். நம்ம விஷயத்தை தெரிஞ்சு யமுனாவும் மூவ் ஆன் ஆயிட்டேன். யாரோ ஒருத்தவங்க சொன்னதுக்காக நீ அகைன் யமுனா லைஃப்ல வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பண்ணி விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவின் சொல்றாரு, நான் நல்லவனா வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா மோசமானவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. விஜய் வந்து போனை பாக்குறாரு. காவேரியோட கால்ஸ் இருக்கு. காவேரிக்கு வந்து கால் பண்றாரு. காவேரி வந்து சொல்றாங்க, யமுனா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாக்குறாரு. யமுனா எப்படி இருக்கா, உள்ள போய் பார்க்கலாமான்னு சொல்லி கேட்குறாரு. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டாக்டர் வெளியில வராங்க. விஜய் வந்து டாக்டர் கிட்ட சொல்றாரு, காவேரியோட ஹஸ்பண்ட் நான் தான், உள்ள இருக்கிறது என்னோட மச்சினிச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையா பேசுறாரு. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. நிவின் வந்து கடுப்பாகிறாரு. விஜய் வந்து யமுனா கிட்ட சொல்றாரு, காவேரி வந்து உனக்கு லவ் ஃபெயிலியர்னு சொன்னா அந்த பையன் யாருன்னு சொல்லு, நானே அந்த பையனை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ள திங்க் பண்றாங்க, அது நிவின் தான், அவனுக்கு நீங்க தான் தேவையில்லாம ஹோப் கொடுத்து இவ்வளவு ப்ராப்ளம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு போலீஸும் நிவினும் வராங்க. நிவின் வந்து சொல்றாரு, போலீஸ் வந்து சின்ன என்கொயரி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் வந்து யமுனாவை கொஸ்டின் பண்றாங்க, எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டீங்க, படிச்ச பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து சொல்றாங்க, அவ ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணா ப்ரெஷர்ல இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ தான் சூசைட் பண்ண பொண்ணாமா, நான் சூசைட் பண்ண பொண்ணு கிட்ட தானே கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து பயப்படுறாங்க. Thank you.